பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வா.
ஏ தம்பி, பார்த்துப்பா, பார்த்து பார்த்து வேலை செய்யுங்க.
ஆ சம்மந்தி
சொல்லுங்க சம்மந்தி.
வாங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சா என்னன்னு பார்த்துட்டு வரலாம். மணி வேற ஆகுது.
ஆ சரிங்க சம்மந்தி. ராமண்ணா வேற அங்கே தான் இருந்தார். சரி வாங்க, நம்மளும் போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம்.
தம்பி கொஞ்சம் எல்லாத்தையும் சீக்கிரமா ரெடி பண்ணுங்கப்பா. நாங்க தான் சொன்னோம்ல அந்த டைமுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கணும்னு. இவ்வளோ லேட் பண்ணா எப்படி? எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் எதுவுமே ரெடி பண்ணாம வச்சிருக்கீங்க. கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுங்கப்பா. என்னடா இங்க எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? எங்கடா இன்னும் இல்ல, பாதிக்கு பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு. டைம் என்ன ஆகுது? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆக போகுது. இவங்க இப்பதான் இன்னமும் பாத்திரத்தை உருட்டிட்டு இருக்கானுங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குண்ணா, அதுக்குள்ளேயே அவங்க முடிச்சிருவாங்க.
எங்க மணி முடிக்கிற மாதிரியே தெரியல. இங்க எங்கேயும் ஆடிட்டு இருக்காங்களே தவிர ஒரு வேலை நடந்த பாடு கிடையாது. புக் பண்ணும்போதே சொல்லி தான் புக் பண்ணோம், இந்த டைமுக்குள்ளெல்லாம் எல்லாம் ரெடி ஆகணும்னு. இப்ப பாருங்க இவ்வளோ நேரம் ஆகுது. அதெல்லாம் பண்ணிடுவாங்கடா, விடு விடு, டென்ஷன் ஆகாத.
சிதம்பரம், லட்சுமியும் சித்ராவும் எங்க?
இங்கதாங்கன்னா எங்கேயாவது இருப்பாங்க, எங்க போயிட்டு போறாங்க?
இங்கே தான் இருக்காங்களா? நீ இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க அவங்கள அங்கே விட்டுட்டு?
என்ன நம்ம வீட்டு விசேஷம், வேலைக்கு ஆள் வச்சிருந்தா போதுமா? அதான் வேலையெல்லாம் நடக்குதா என்னன்னு பார்க்கலாம் வந்தேன். அட என்ன சம்மந்தி நீங்க, வேலைக்கு தான் இத்தனை பேர் ஆள் இருக்காங்க, நீங்க பார்க்க வந்தீங்கன்னு சொல்றீங்க. சம்மந்தி நம்ம வீட்டு விசேஷம், என்னதான் ஆள் வச்சு வேலை செஞ்சாலும் வேலை ஒழுங்கா நடக்குதா என்ன பண்றாங்கன்னு பாக்குறது இல்லையா? அதுவும் கரெக்டு தான். என்னதான் வேலைக்கு ஆள் வச்சிருந்தாலும் நம்ம ஆளுங்க பக்கத்துல இருந்து எல்லா வேலையும் செய்யுங்க போங்கன்னு சொன்னாதான் வேலை சீக்கிரமா நடக்கும். சரி சரி, இங்கே நின்று பேசிட்டே இருந்தா என்ன? அவங்களாம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு பாருங்க.
எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் கிளம்புனாங்களா என்னன்னு தெரியலையே. எல்லாம் உள்ளே உட்காந்துட்டு என்னதான் பண்ணுதுங்கன்னே தெரியல.
அண்ணி எல்லாம் கிளம்பிட்டாங்க, உள்ளதான் இருக்காங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதும் எல்லாரும் வெளில வர போறாங்க. நிலா வேற கிளம்பிட்டாலா என்னன்னு தெரியல, பாப்பாவையும் கிளப்பிட்டாலா என்னன்னு தெரியல.
அதெல்லாம் ரெண்டு பேரும் கிளம்பிட்டு இருப்பாங்க சம்மந்தி.
மேம் நீங்க கவலையே படாதீங்க. நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன டேட்லேயே அதுவும் உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நீங்க சொன்ன டிசைன்லேயே வந்துடும். கண்டிப்பா மேம், நீங்க கவலையே படாதீங்க, கரெக்ட் டைமுக்கு வந்துடும். Okay ma'am. ஆ ஆமாம் மேம். ஆ அக்கா பொண்ணுக்கு இன்னைக்கு name ceremony. Ah thank you ma'am. It's okay ma'am, நீங்கள் கவலையே படாதீங்க.
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு மேம். இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு தான் இருக்குது. அது முடிஞ்சதும் நானே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன். Sure ma'am, sure. Okay ma'am, okay ma'am, okay ma'am. கண்டிப்பாக கண்டிப்பாக மேம். நீங்கள் எப்போ கேட்டாலும் நாங்கள் பண்ணித்தர ரெடி தான். Thank you ma'am, thank you. Okay ma'am. என்ன?
என்னடி இது?
ஏது?
சாரி கட்டுவன்னு பார்த்தா இப்படி சுடிதார் போட்டு வந்து நிற்கிற.
சாரியா? நான் எப்போ சாரி கட்டுறேன்னு சொன்னேன்?
ஏய், நீ ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஆப் சாரி இல்லைன்னா சாரி கட்டுவ தானே? இன்னைக்கு என்னடி இப்படி சுடிதாரில் வந்திருக்க? நல்லாவே இல்லடி.
நல்லா இல்லையா?
ஆமாம், நல்லாவே இல்லை. எப்பயும் போல் நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபங்க்ஷன் வீடு, அழகாக ஹாப் சாரி கட்டி தலையில் பூ வச்சு, இல்லைன்னா சாரி கட்டி தலையில் பூ வச்சு எப்படி இருக்கும் தெரியுமா? எப்போ பார்த்தாலும் சுடிதாரு, ஜீன்ஸு, ஷர்ட்டுன்ட்டு.
ஏன், இந்த சுடிதார் நல்லா தானே இருக்கு? ஆக்சுவலாக இது இப்போதான் ஃபங்க்ஷனுக்காக எடுத்தது. நல்லா தானே இருக்கு. இதில் என்ன இருக்கு?
ஏய், சுடிதார்லாம் நல்லா தாண்டி இருக்க, இதில் நீயுமே அழகாக தான் இருக்க. ஆனால் ஃபங்க்ஷன் நடக்க போகுதுடி, பாப்பாவுக்கு பேர் வைக்க போகிறாங்க. இந்த மாதிரி டைமில் சுடிதார் போட்டால் நல்லாவாடி இருக்கு? அழகாக ஆப் சாரி கட்டு, இல்லை சாரி கட்டு. அப்படியே பார்க்க எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி இருக்கும். ஆசையாக சாரி கட்டியிருப்ப, ஆப் சாரி கட்டியிருப்பேன்னு பார்க்க வந்தா இப்படி சுடிதார் போட்டு நின்றுட்டு இருக்க.
மனோ, அப்போ உண்மையுமே நல்லாவே இல்லையா?
ஏ நல்லா இருக்குடி, ஆனால் சாரி இல்லைன்னா ஆப் சாரி கட்டினா இன்னும் சூப்பராக இருக்கும்ல.
நல்லா தான் இருக்கும். ஆனால் போ மனோ, இந்த வெயிலெல்லாம் என்னாலெல்லாம் சாரி கட்டிட்டுலாம் இருக்க முடியாது. அது ரொம்ப குத்தும், வேர்க்கும். சுடிதார்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கு.
ஏய் என்னடி இப்படி சொல்கிற? சாரி கட்டுடி, சூப்பராக இருக்கும். சரி ஓகே, சாரி கூட வேணாம், ஆப் சாரியாவது கட்டுடி ப்ளீஸ் டி.
ஐயோ போ மனோ, இதுக்கப்புறம்லாம் என்னாலலாம் ஆஃப் சாரிலாம் கட்டிட்டு மேக்கப் போட்டுட்டு ரெடி ஆகிறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. போ மனோ, என்னாலலாம் முடியாது.
ஏ ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, எனக்காக.
ஆ இல்லை இல்லை, என்னாலலாம் முடியாது. எனக்கு இதான் கம்ஃபர்டபுளாக இருக்கு.
அடி போடி, எவ்வளோ ஆசையாக வந்தா. சுடிதாரும் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஆப் சாரி கட்டியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சரி, அதான் உனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்கிறீ, இதுவே ஓகே தான். சரி, எனக்கு அங்கே வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
மனோ மனோ மனோ.
என்ன?
ராகுல் அண்ணா எங்க இருக்காங்க?
அவனா? அவன் மேலே தான் இருந்தான். கூட வந்து ஜெகனும் சிவாவும் இருந்தாங்க. அஹ் ஏன் கேட்குற?
என்ன மனோ, மறந்துட்டியா? நைட்டு ஃபோன் பண்ணி சொன்னனே எல்லா விஷயத்தையும்.
ஆமாம்ல, இவனுமே காலையில் வந்ததும் எல்லா விஷயத்தையும் சொன்னான். நானும் வேலை அதிகமாக இருக்கிறதால சரியாக கேட்க முடியல. அஹ் சரி இரு, நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன். என்ன பண்ணுறான்னு தெரியல, கிளம்பிட்டானா என்னன்னு தெரியல. ஆ எங்க நீ மட்டும்தான் இருக்க, அனு எங்க?
அனு அக்கா ரூம்ல இருக்கா, பாப்பாவை ரெடி பண்றாங்கல்ல, அங்க இருப்பா.
அப்படியா, சரி ஓகே, நீ பாருடி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
மனோ.
ஆ சொல்லு.
நீ ஏதாவது அப்செட் ஆயிட்டியா என்ன?
இல்லையே, ஏன் அப்செட்டாக என்ன இருக்கு?
இல்ல, நீ வந்து சொன்னல்ல நான் சாரி அப்படி இல்லைன்னா ஆஃப் சாரி தான் கட்டியிருப்பேன்னு. நீ வந்து பார்த்ததும் நான் சுடிதாரில் இருந்ததும் உனக்கு அப்செட்டாக இருக்கும்ல, அதான் கேட்குறேன். என்னை சுடிதாரில் பார்த்ததும் உனக்கு அப்செட் ஆயிடுச்சான்னு.
இல்லைன்னு பொய் சொல்ல முடியாது, ஆனால் லைட்டாக அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா நேத்தே நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் நீ சாரி அப்படி இல்லைன்னா ஆஃப் சாரியில் தான் இருப்பேன்னு. ம், சரி விடு, பார்த்துக்கலாம்.
கட்டி தங்கம், அழகா ரெடி ஆயிட்டீங்களே. உங்களுக்கு இந்த Dress சூப்பரா இருக்கு. இந்த Dress யார் எடுத்தா? நான் பேசுறது உனக்கு புரியுதா? அனுதா, நான் எப்படி இருக்கேன்? நான் நல்லா இருக்கேனா? உனக்கு என்ன சஸ்திகா, நீ எப்பயுமே அழகுதான். இன்னைக்கும் அழகா சூப்பரா ட்ரெஸ் போட்டிருக்கியே. இந்த Dress யார் எடுத்து கொடுத்தா? இதுவா? இது மாமா தான் எடுத்தாங்க. சஸ்திகா குட்டி எப்பயுமே கியூட்டு தான், அழகுதான். அக்கா நீங்க என்ன கிளம்பவே இல்லையே? இனிமே தாண்டா கிளம்பணும். இவளை ரெடி பண்றதுக்குள்ளே எனக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சரிக்கா, நீங்க கிளம்புங்க, நான் பாப்பா பாத்துக்கிறேன். அத்தை, நான் பாப்பா பாத்துக்கிறேன், நீங்க ரெடி ஆகுங்க. ம், பெரிய மனுஷி சொல்லிட்டாங்கல்ல, இனிமே ரெடி ஆகாம இருப்பேனா என்ன? அத்தை போய் ரெடி ஆகிட்டு வரேன். ஆ okay okay. அனு, ஏய் ராதிகா, உள்ள வாயேன். குட்டி பாப்பா எவ்வளவு அழகா ரெடியா இருக்கான்னு பாரு. ஆ நான் பாத்துட்டேன், ஒரு நிமிஷம் இங்க வாயேன். ஏய் என்னடி, ஒரு நிமிஷம் வாயேன்டி. அனு அவ தான் கூப்பிடுறால, நீ போ. அதான் சஸ்திகா இருக்கால, சஸ்திகா பாத்துப்பா, நான் அதுக்குள்ளே ரெடி ஆயிடுறேன். சரிங்கக்கா, இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் போய் கேட்டுட்டு வரேன். ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா. சஸ்திகா பாப்பா பாத்துக்கோ, அத்தை இதோ போயிட்டு இதோ வந்துடுறேன். ஆ சரிங்க அத்தை, நான் பாப்பா பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. குட்டியத்தை உங்களை கூப்பிடுறாங்க. அனு கொஞ்சம் சீக்கிரம் வாடி. வரேன்டி.
ஏய், கேளு.
ஆ, நான் கேட்க மாட்டேன், நீயே கேளு.
டேய், அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாருடா, கேளு என்னன்னு.
டேய், எனக்கெல்லாம் பயமாக இருக்கு, நீயே கேளு.
டேய், இப்போ எதுக்குடா ரகசியமாக பேசுகிற மாதிரி இவ்வளோ சவுண்டாக பேசிகிட்டு இருக்கீங்க? என்னடா உங்களுக்கு வேணும்? ம் கேட்குறாருல, கேளு கேளு.
ஆ, நீயே கேளு.
ஷபா, டேய், நானே செம்ம டென்ஷனில் இருக்கேன்டா. எவனாவது ஒருத்தவன் கேட்டு தொலைங்கடா. என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
அண்ணா, நீங்கள் ஏன் வந்ததுலேருந்து கன்னத்தில் கை வச்சுட்டு இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? அதான் என்னாச்சுன்னு கேட்கலான்னு.
ம் ஒன்றும் இல்லைடா, வேண்டுதல் அதான். எந்த கோயிலுக்குண்ணா? டேய், ஏன்டா இப்படி படுத்துறீங்க? நானே பெரிய மன உளைச்சல்ல இருக்கேன், கம்முன்னு இருங்கடா.
ப்ரோ, அதை தான் என்னன்னு கேட்குறோம். எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்ல.
யாரு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஆமாம் ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். டேய், இப்போதாண்டா நீங்கள் முளைச்சி ரெண்டாவது இலையே விடுறீங்க, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களாடா? போங்கடா, போய் வேலையை பாருங்கடா.
ப்ரோ, என்ன ப்ரோ, நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற பையன் நினச்சிங்களா? இப்போ காலேஜ் போக போகிறோம், நாங்களும் பெரிய பசங்க தான், எங்களுக்கும் எதுவும் தெரியாத விஷயம்லாம் இல்லை.
அப்படியாடா, உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாமல் இருக்காதுல்ல? கரெக்டு தான்டா. இந்த காலத்தில் பசங்க கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தா போதும், எல்லாமே கற்றுக்க ஆரம்பிச்சுக்கிறீங்க. அதை விடுங்க ப்ரோ, எங்களுக்கு என்னமோ உங்களுக்கு லவ் ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். கரெக்டா ப்ரோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே
ப்ரோ. பொய் சொல்லாதீங்க ப்ரோ, பார்த்தாலே தெரியுது கண்டிப்பாக இது லவ் ப்ராப்ளம் தான். என்ன ப்ரோ, அக்கா கூட ஏதாவது சண்டையா இல்லை இனிமே தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணணுமா?
டேய் சிவா, அது எப்படிடா ஏழு கழுத வயசாகுது, இன்னமும் யாரையும் லவ் பண்ணாமல் ப்ரப்போஸ் பண்ணாமல் இருந்திருப்பாரு. அதெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணி லவ்லாம் பண்ணி செட் ஆயிருந்திருக்கும். அதில் ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லை ப்ரோ?
லவ் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணி அதுக்குள்ளே பிரச்சனை அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஓகே தான்டா. ஆனால் அது என்ன ஏழு கழுத வயசாயிடுச்சு இன்னும் லவ் பண்ணாமல் இருந்திருப்பாரான்னு?
அது ப்ரோ ஒரு ஃப்ளோவில் சொல்லலை, உண்மையாக தானே சொல்கிறேன். உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? எங்களை விட நீங்கள் பெரியவங்க. கிரண் அண்ணாவுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன் அர்ஜுன் மாமாவுக்கே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு இன்னைக்கு பேர் வைக்க போகிறாங்க. கூடிய சீக்கிரம் சின்ன மாமா மனோஜ் மாமாவுக்கும் கல்யாணம் ஆக போகுது. அவரோட ஃப்ரெண்டு நீங்கள் இன்னமும் லவ் பண்ணாமல் சுற்றிட்டு இருப்பீங்களான்னு ஒரு டவுட்டு தான், அதான் கேட்டோம்.
டேய், ரொம்ப பேசுகிறீங்கடா நீங்கள், போய் படிக்கிற வேலையை பாருங்கடானா இதெல்லாமாடா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ப்ரோ நீங்கள் படிக்கிற இடத்துல தான் ப்ரோ இதை பற்றிலாம் கற்றுக்க முடியும்.
ஏண்டா உங்கள் ஆத்தா அப்பா உங்களை படிக்கிறதுக்கு அனுப்புனா படிக்கிற இடத்துல இதெல்லாமாடா கற்றுட்டு வரீங்க? இருடி, ஊருக்கு போனதும் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி விடுறேன். <laughs> ப்ரோ, காமெடி சீன் போயிட்டு இருக்கப்ப எதுக்கு ஹாரர் சீன்லாம்? விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க விடுங்க.
ஆஹா அதானே, எதுக்கு இவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியாக ஜில் பண்ணிக்கிட்டு இருக்கலாமே. டேய் என்னடா?
என்ன என்ன என்னடா?
மணி என்ன ஆகுது, இன்னமும் கிளம்பாம இருக்க?
இல்லையே, கிளம்பி தான் இருக்கேன்.
டேய் இது காலையில வரும்பொழுது போட்டிருந்த ட்ரெஸ்ஸுடா, இதோடயா இருக்க போற?
ஏன், இது நல்லா தான் இருக்கு, இதுவே போதும்.
டேய் விளையாடாத ராகுல், நான் தான் உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சல, குளிச்சுட்டு கிளம்பி இருப்பேன்னு பார்த்தா இப்படி உட்காந்துருக்க. சரி இப்போ உனக்கு என்னாச்சு? ஏதோ கப்பலுக்கு வந்த மாதிரி கன்னத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்க. மாமா நாங்களும் வந்ததுலேருந்து அதான் கேட்டுட்டு இருக்கோம், ஆனா இவர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
டேய் இப்போ தானே சொன்னேன், வாயை ரெண்டு பேரும் திறந்தீங்க ஊருக்கு போன மொத வேலையை உங்கள் அப்பா அம்மா கிட்ட தாண்டா போட்டு கொடுப்பேன். ஐயோ மாமா, நாங்கள் எப்படி பேசுவோம்? நாங்கள் தான் இன்னைக்கு விரதமாச்சே.
ஆ அதானே, நாங்க எப்படி பேச முடியும்? வாயை திறந்து ம் கூட சொல்லக்கூடாது, நாங்க விரதம்.
டேய் மச்சான், சத்தியமாக இவனுங்க தொல்லை தாங்க முடியலடா, தயவு செஞ்சு இவனுங்களை கூட்டிகிட்டு போயிடு.
டேய் வயசு பசங்களாம் அப்படிதான்டா இருப்பாங்க, அவனுங்க வயசுல நம்மளும் அப்படிதானே இருந்தோம். சரி டைம் ஆகுது, போய் கிளம்பு.
டேய் உன் காலில் வேணா விழுகிறேன்டா, ஃபங்க்ஷனுக்கு வர சொன்னேன் வந்துட்டேன், ஆனால் கீழே மட்டும் நான் வரலடா, நான் இப்படி மேலேயே இருக்கேன். எப்படி நேம் வச்சுட்டு கேக்கு ஸ்வீட்டெல்லாம் வைப்பீங்கல்ல, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போடா. சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நான் கிளம்பி போயிடுறேன்.
டேய் என்னடா விளையாடுறியா நீ? ஃபங்க்ஷன் வந்துட்டு நீ பாட்டுக்கு மேலேயே இருக்கிறேன்னு சொல்ற, ஒழுங்கா ரெடி ஆகிட்டு கீழே வா.
டேய் என் நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ஏண்டா.
மச்சான் என்னோட நிலைமை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நீ வந்துட்டு கீழே வராம இருந்தீன்னா அப்புறம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் நானும் பதட்டத்தில் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்.
டே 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 அப்படி மட்டும் பண்ணி தொலைச்சிடாத, அவ்வளோதான்.
மாமா அப்படி என்ன விஷயம் சொல்லுங்களேன், நாங்களும் கொஞ்சம் கேட்குறோம்.
டேய் நீங்கள் ரெண்டு பேரும் விரதம் தானடா, பேசக்கூடாது தானடா, அப்போ வாய் மூடிட்டு இருங்கடா. ஓகே மாமா. ஐயோ இவனுங்க வேற இருக்கிற டென்ஷன்ல. டேய் மச்சான், உனக்கு எல்லா விஷயம் தெரியும் இல்லடா, நான் வரலடா, எனக்கு பயமா இருக்குடா.
மச்சான் பயந்தா எப்படிடா? அதுக்குன்னு இப்படி உள்ளேயே இருந்தா எல்லாம் கரெக்ட் ஆயிடுமா என்ன? என்னைக்கா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். வா வா, அதான் நான் இருக்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
நீ இருக்கிறதால தாண்டா எனக்கு பயமே. அதுவா போனா கூட நீயா பிடிச்சி வேட்டியில விட்டுருவடா, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
மச்சான் ப்ராமிஸ், சத்தியமா சொல்றேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன். நம்ம கீழே போகிறோம், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம், சாப்பிட்றோம், என்ஜாய் பண்ணுறோம், அப்புறம் மேலே வந்து நிம்மதியாக தூங்குறோம். அப்புறம் காலையில் நீ ஊருக்கு கிளம்பிடு, நானும் காலையில் காலேஜ் கிளம்பிடுறேன். ஓகே?
பிளானிங்லாம் நல்லதா இருக்கு, ஆனா அது ஒழுங்கா எக்ஸிக்யூட் பண்ணணுமே.
நான் இருக்கேன்ல மச்சான், என்னை நம்பி வா.
எலி கூண்டுல அதுவாகவே எலி வந்து மாட்டிக்கிச்சு. இனிமே தப்பிக்கவா முடியும்? சரி, என்ன நடக்குதுமோ நடக்கட்டும், கிளம்பி வரேன். அதான் மச்சான் என் ஃப்ரெண்டு ராகுல். போ மச்சான் போ, போய் குளிச்சுட்டு நான் எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அழகாக கீழே இறங்கி வா. Bro, I am waiting.
Anu, இந்த ஆப்சாரியில நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? என்ன அனு, நான் பேசிட்டே இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாம இருக்க? ஏய், நான் சொன்னது உண்மைதாண்டி. இந்த ஆப்சாரியில நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? அதுவும் அந்த பூலாம் வச்சுக்கிட்டு. என்னடி நான் பேசிட்டே இருக்கேன், நீ என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க, ஏன் என்னாச்சு? என்ன ஆச்சா? இப்போ எதுக்குடி என்னை சேஞ்ச் பண்ண சொன்ன? சுடிதாரே நல்லா தானே இருந்துச்சு. அனு, சுடிதாரே நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் சேம் டிசைனில் போட்டிருந்தோம். எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் நான் கீழே போய் பார்த்தேன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே saree கட்டியிருக்காங்க. நீ பாரு, சஸ்திகா கூட எவ்வளோ அழகாக ட்ரெஸ்லாம் போட்டிருக்கான்னு. அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் சிம்பிளாக சுடிதார் போட்டால் நல்லா இருக்காதுல்ல? ஏன் என் பாப்பா அதான் சித்ராவே ஆப் சாரி கட்டியிருக்காடி. அவளே ஆப் சாரி கட்டும்போது நம்மளாம் சுடிதார் போட்டால் நல்லா இருக்காதுல்ல? அதான் அவங்க கட்டினா கட்டிட்டு போகட்டும்டி. உனக்கு விருப்பம் இருந்தா நீ கட்டிக்க வேண்டியதானே? என்ன ஏன்டி கட்ட விட்ட? ஐயோ, இது எனக்கு கச கசன்னு இருக்குடி. சொன்னா ஏன்டி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அனு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் தானே, ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ராதிகா, வர வர நீ பண்றதெல்லாம் எனக்கு எதுவுமே சரியில்லை. எனக்கு அப்படியே கோவமா வருது. ஏன்டி இப்படி என்ன டார்ச்சர் பண்ற? அனு, என்ன அனு, நீ அழகா இருக்கணும்ல. பாரு, எல்லாருமே saree கட்டியிருக்காங்க, எல்லாரும் எவ்வளோ அழகழகா இருக்காங்க. என் பாப்பாவே அழகா இருக்கா. டென்த்து படிக்கிற அவளே ஆப் சாரி கட்டும்போது எருமை மாடு வயசுல இருக்கோம் நம்ம. நம்ம போய் சின்ன பிள்ளையாட்டம் சுடிதார் போட்டா நல்லாவா இருக்கும்? கேட்டா என்னென்னமோ சொல்ற. சரி. ம், அப்பாடா சிரிச்சிட்டியா? இப்போ எவ்வளோ அழகா இருக்க. டென்த்து படிக்கிற பொண்ணு சித்ராவே ஆப் சாரி கட்டியிருக்கேன்னு சொன்னால, அதனால தான் சரின்னு ஓகே சொல்லிட்டேன். ஆ, அது போதும் அனு, வா வா, டைம் ஆகுதுல்ல, நம்ம கீழே போகலாம். ஏய் இரு, நம்ம எந்த ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வரலையே. இந்த ஆப் சாரி எங்கேருந்து வந்துச்சு? அதுவா, அது நமக்காக ஃபங்க்ஷனுக்கு அக்கா தான் எடுத்தா. நம்ம தான் சுடிதார் போட்டு வந்தோம்ல, அதனால நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சித்ராவை பார்த்தனா, அப்புறம் எல்லாரும் பார்த்தனா, எல்லாரும் சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம மட்டும் சிம்பிளாக இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். ஓ, அக்கா எடுத்தாங்களா? ம், நல்லா தாண்டி இருக்கு. நீயுமே ரொம்ப அழகா இருக்க. Thank you அனு. சரி சரி, வா வா, நம்ம கீழே போகலாம், எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. சரி வா.
ஏய் அனு. ம் என்னடி? ஏய் அங்க பாரு யார் வந்திருக்கான்னு. அப்படி யார் வந்திருக்கா? அடி சும்மா இருக்க மாட்டியா நீ? அனு, இந்த இடம் கரெக்டான இடம் தான். ஃபங்க்ஷன் மூடு, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. பாப்பாவுக்கு பேர்லாம் வச்சதுக்கப்புறம் போய் என்னன்னு தனியாக பேசிடு. ராதிகா வேணாம், அமைதியா இரு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ஏய் நீ தான் பேசுகிறேன்னு சொன்னல, அப்புறம் என்னடி? நான் பேசுகிறேன்னு சொன்னேன்தான், ஆனால் இப்போவே பேசுகிறேன்னு சொல்லலை. அதுக்குன்னு டைம் வரும், அப்போ பேசிக்கலாம். இப்போ ஃப்ரீயாக விடு. ஏய் இதுக்கெல்லாமாடி டைம் பார்க்குறது? எல்லாமே உடனே உடனே பண்ணி முடிச்சிடணும், இல்லைன்னா அப்புறம் பின்னாடி பின்னாடி என்ன? பின்னாடி ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பேச வேண்டிய டைமில் பேசிக்கலாம். இப்போ அமைதியாக இரு. சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்.
ஏய், என்னடா ஆச்சு? இப்போ எதுக்கு என் பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்க? மச்சான், அந்த பொண்ணு இங்கேயே பார்க்குறாடா. டேய், அவெல்லாம் பார்க்க மாட்டாடா, சும்மா நீயே நினச்சிட்டு இருக்காத. ஏய் இல்லைடா, அவ எனக்கு இங்கே பார்த்து முறைக்கிற மாதிரி தான் தெரியுது. மச்சான், ஃபங்க்ஷன் முடிகிற வரையும் அப்படியே உன் பின்னாடியே ஒளிஞ்சுக்கிறனே. டேய் ராகுலு, ரொம்ப பண்ணாதடா நீ. அவ பாட்டுக்கு அவ பாட்டுக்கு இருக்கா, ஏன்டா நீ வேற? மச்சான் பயமா இருக்குடா. எப்படியும் எனக்கு ஃபோட்டோ அமிச்ச மாதிரி அவளுக்கும் என்னோட ஃபோட்டோ அமுச்சிருப்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு அவள் என்ன ரியாக்ஷனில் இருப்பானே எனக்கு தெரியலடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் நார்மலாக தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ விடு, நான் தான் இருக்கேன்ல, பார்த்துக்கிறேன். மச்சான் மச்சான் பார்க்குறடா பார்க்குறடா, நீ நீ இங்கே முன்னாடி வா. டேய் ஏன்டா நீ வேற? டேய் நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறியா? நீ வேணா கொஞ்சம் திரும்பி பாரேன்.
ஜகா, இவங்க யாரை பற்றிடா பேசிகிட்டு இருக்காங்க?
வேற யாருடா, அனு அக்கா பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
டேய், இது எப்படிடா உனக்கு தெரியும்?
மச்சான், நம்ம ரெண்டு பேரையும் அமுச்சு விட்டுட்டு அவங்க தனியாக பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அதை நான் ஓட்டு கேட்டேன்டா.
பூ, இப்படி அவங்க பேசும்போது ஒட்டு கேட்டுட்டு வந்திருக்க?
ஆ, நான் வேணும்லாம் ஓட்டு கேட்கல, வரும்போது என்னோட ஃபோன் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அது எடுக்கலான்னு போகும்போது அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாமான்னு அப்படியே ஓரமாக நின்று கேட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
பூ, இதுக்கு பேர் தான் ஒட்டு கேட்குறது.
சரி விடு மச்சான். இப்போ அந்த அக்காவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும்
என்ன லவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறியா?
இல்லைடா, இவங்க ரெண்டு பேர் வீட்லேயும் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் சரியாக கேட்கல.
என்னடா சொல்கிற, கல்யாணம் ஏற்பாடு பண்ண போகிறாங்களா?
ஆமாண்டா, அதான் சொல்கிறேன்ல, லைட்டாக தான் கேட்டுச்சு, அஹ், சரியெல்லாம் கேட்கல. டேய் அவ எங்கடா பார்க்குறா?
ஏய் நல்லா பாருடா, அவ இங்கே தான் பார்த்துட்டு இருக்கா. பாரு பாரு, எப்படி பார்த்து முறைக்கிறான்னு பாரு. என்ன பார்த்து தான் முறைக்கிறா. மச்சான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, நான் வேணா வீட்டுக்குள்ளே போயிடுதா? மச்சான், டேய் மச்சான், டேய் ஒன்னதான்டா. ம் போச்சு. சேவினேன்னு இருந்தவனை அங்கே பாருடா இங்கே பாருடான்னு சொல்லி இப்போ தேவையில்லாமல் இந்த இடத்துல ஒரு பாட்டு போட வச்சுட்டேன். ம் இன்னும் என்ன வெயிட்டிங்க? நல்ல பாட்டாக போட்டு விடுங்க, பைபிள சந்தோஷமாக இருக்கட்டும்.
முட்டைக்கனி, நான் சொன்னதுக்காக போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்க. எவ்வளோ அழகா இருக்குடி இந்த ஆப் சரியில. இதை விட்டுட்டு போயும் போய் சுடிதார்னு போட்டுட்டு இருக்க. ஆ, எவ்வளோ அழகா இருக்கா, தலையில பூவெல்லாம் வச்சுக்கிட்டு. ஆ. டேய், மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கடா. சாரி மச்சான், ஆ, அவளை பார்த்த சந்தோஷத்தில் மயக்கத்தில் மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சி கொஞ்சம் சத்தமாகவே பேசிட்டேன்ல. ம், அவன் அவன் இங்கே என்ன டென்ஷனில் இருக்கான், உனக்கு ரொமான்ஸ் கேட்குதாடா? டேய், உன்னை யார் டென்ஷனாக இருக்க சொல்லுது? அங்கே பாரு, அணுவும் தான் ஆப்சரி கட்டியிருக்கு. நீ வேணா அணுவை பார்த்து ரொமான்ஸ் பண்ணு. டேய் வேணாம், என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. மச்சான் நீ கவலையே படாத. ஃபங்க்ஷனில் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நீ நைஸாக போய் அணுக்கிட்ட பேசிடு. எனக்கு இன்னைக்கு நீ செருப்படி வாங்கி தராமல் விட மாட்டல்ல? எப்படிடா எப்படிடா கண்டுபிடிச்சேன்னு பார்க்குறல்ல? உன் ஃப்ரெண்டாச்சேடா, நீ என்னை பற்றி என்ன நினைப்பேன்னு கூடமா எனக்கு தெரியாது. போ மச்சான், உனக்கு வர வர இப்போலாம் ரொம்ப ஹியூமர் சென்ஸ் அதிகமாச்சு.
கிரண், நிலா பாப்பாவை தூக்கிட்டு வர பாருங்க. எவ்வளோ அழகா இருக்க பாருங்க அந்த ட்ரெஸ்ல. பாருங்க சரவணன், இந்த குட்டி ஏஞ்சல் எவ்வளோ அழகா இருக்கா பாருங்க. நிலா, பிள்ளை அங்க இருக்கிற தொட்டில போடு, பேர் வச்சிடலாம். பார்த்து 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 பொறுமையா. அர்ஜுன் அழகா இருக்கால.
ஏன் பொண்ணாச்சே, அழகா இல்லாமல் இருப்பாளா என்ன? எவ்வளோ அழகா இருக்கா என் தேவதை.
அக்கா சீக்கிரம் பேர் வைங்க. என்ன பேர் வைக்க போறீங்கன்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆமா ஆமா, குட்டி பாப்பாவுக்கு என்ன பேர் வைக்க போறீங்கன்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. சீக்கிரம் பேர் சொல்லுங்க. ஆமாக்கா, சீக்கிரம் சீக்கிரம். நீங்க என்ன பேர் வைக்க போறீங்கன்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கு. இருடி, பொறுமையா இரு, பேர் வச்சிடலாம். அப்படி என்னதான் பேர் யோசிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. நம்மளும் ரெண்டு நாளா கேட்டுட்டு இருக்கோம், சொல்லவே மாட்டேங்கிறாங்க. பார்க்கலாம் வனஜா, அப்படி என்னதான் பேர் வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
என்ன வாயில நுழையாத பேரை வச்சிட போறாங்க. இப்பெல்லாம் அப்படிதானே எல்லாரும் வைக்கிறாங்க. என்னமோ இஷு ஷா முடியிற இடத்துல தான் வைக்கிறாங்க பேரு.
என்னங்க, பேர் வச்சிடலாமா?
வச்சிருடி, இல்லைன்னா எல்லாரும் அவ்வளோதான். இப்பவே பாரு, என்ன பேர் என்ன பேருன்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்கிட்ட கூட அந்த பேர் சொல்லாம அப்படி என்னதான் பேர் யோசிச்சு வச்சிருக்கியான்னு தெரியல.
அதெல்லாம் சீக்ரெட், சொல்லக்கூடாது.
எது இங்க வந்துமா?
அதான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்க போறீங்கல்ல, அப்புறம் என்ன?
சரிடி, ஆ, பாப்பா காதுல பேர் சொல்லு. எனக்குமே ரொம்ப ஆர்வமா இருக்கு, அப்படி என்னதான் நீ பேர் யோசிச்சு வச்சிருக்கன்னு.
ஆ, சரி சரி, ஆ, பேர் வைக்கலாமா?
வைடி, ரொம்ப ஆர்வமா இருக்கு, விளையாடாத. என்ன பேருன்னு சொல்லு.
என் செல்ல அம்ளு பேர் வந்து என்னன்னா ரியா, ரியா அர்ஜுன்.
நிலா.
எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். ஆ, என் பொண்ணோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? என் பொண்ணோட பேர் ரியா அர்ஜுன். என்னங்க நீங்க சந்தோஷமான நேரத்தில் இப்படி சோகமா இருக்கிறீங்க?
என்ன சார் நீங்க சந்தோஷமான நேரத்துல எதுக்கு இப்ப இவ்வளோ சோகம்? இல்ல சார், நாங்க நிலாவை முத முதல்ல போய் பார்த்தப்போ நானும் உங்க பொண்ணு தான், இனிமே கவலைப்படாதீங்கன்னு சொன்னான். நான் கூட இத்தனை நாளா வாயில வாய் வார்த்தையால சொன்னா நம்ம பொண்ணாயிட முடியுமா? என்னதான் அவ நம்ம பொண்ணு நம்ம பொண்ணுன்னு சொன்னாலும் நம்ம பொண்ணு கிடையாதுல்ல அப்படின்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவ இப்ப பண்ண காரியத்திலே எனக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி புரிஞ்சிருச்சு சார். அவ வாய் வார்த்தையால சொல்லல, அவ என் பொண்ணு தான், எனக்கும் பொண்ணு தான், என் அக்காவோட பேரு என் குழந்தைக்கு நான் வைக்க மாட்டானான்னு எனக்கு உரைக்கிற மாதிரி சொல்லிட்டா சார்.
என்னண்ண இதுக்கெல்லாமா? விடுங்க, அவ என்னைக்குமே உங்க பொண்ணு தான். என் பொண்ணு உங்க பொண்ணுன்னெலாம் கிடையாது, நம்ம பொண்ணு. சந்தோஷமான நேரத்துல இப்படி மூஞ்சி சோகமா வச்சுக்கிட்டா அவ மனசு கஷ்டப்படும்ல.
ஆமா ஆமா, அவ மனசு கஷ்டப்பட்டா என்னால தாங்கிக்க முடியாது. நான் சந்தோஷமா இருந்தா தானே சந்தோஷமா இருப்பா. நான் சோகமா இருக்க மாட்டேன். இனிமே என் வாழ்க்கையில என்ன தேவைப்படும்?
அப்படிதானே, சந்தோஷமா இருக்கணும். வாழ்க்கையில கஷ்டங்கிறதெல்லாம் ஒரு வகையான இதுதான். அதுக்குன்னு கஷ்டத்தை பார்த்துட்டே இருந்தோம்னா சந்தோஷமா இருக்க முடியாது.
நிலாக்கா, குட்டி பாப்பா பேரு சூப்பர். ரியா, அழகா இருக்குல்ல? ஆமாக்கா, பாப்பா பேரு சூப்பர். நிலா, சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கல. ஆனா உண்மையாலுமே பாப்பா பேரு சூப்பர். அத்தா, என் அக்கா மாதிரி ஒய்ஃப் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
நிஜமாதான் ராதிகா, உன் அக்கா மாதிரியான ஒய்ஃப்லாம் யாருக்கும் கிடைக்கக்கூடாது, எனக்கு மட்டும் போதும்.
என்னங்க?
ஆமாண்டி, உன்ன மாதிரியான ஒய்ஃப் எல்லாருக்கும் கிடைச்சிட்டா நான் எப்படி ஸ்பெஷலாக இருப்பேன்? எனக்கு மட்டும் போதும், அப்பதான் நான் ஸ்பெஷல்.
டேய் மச்சான், ஸ்டேஜ்ல நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க, கீழே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்துடா, மிச்சத்தை ரூம்ல போய் பண்ணிக்கோ.
பிரதர், பாப்பா நேம் செம்ம கியூட்டா இருக்கு. நான் எதிர்பார்த்தது தான்.
ஆமாண்டா, நாங்க எதிர்பார்த்ததுதான். அதனால எங்களுக்கெல்லாம் ஷாக் கிடையாது.
மச்சான், ஆனா நான் எதிர்பார்க்கல மச்சான்.
மாமா, பாப்பா பேரு நல்லா இருக்குல்ல? அத்தை, பாப்பா பேரு சூப்பர் சூப்பர். பாப்பா பேர் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
நிலா,
நான் தான் சொல்கிறேன்ல, அப்புறமா பேசிக்கலாம். எல்லாரும் நம்மள தானே பார்க்குறாங்க.
I love you D.
பாரா, என்ன உன்னோட எக்ஸ் நேம் வச்சதால லவ் you சொல்கிறியா?
ஏய்,
சும்மா சொன்னேன்.
சத்தியமா நான் இது எதிர்பார்க்கவே இல்லடி.
அப்படியா?
ம்.
நான் நினச்சேன் நீ எப்பயே கண்டுபிடிச்சிருப்பேன்னு. ஆனால் இவ்வளோ பெரிய மக்கா இருக்கியே.
ஏய்,
சரி சரி, அப்புறமா பேசிக்கலாம். எல்லாரும் நம்மளே தான் பார்க்குறாங்க.
குட்டி தங்கம், உனக்கு பேர் வச்சுட்டாங்களா? அம்மா உனக்கு சூப்பர் பேரா தாண்டா வச்சிருக்காங்க. உனக்கு பேர் பிடிச்சிருக்காடா அமுலு? அம்மா பேர் வச்சது பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கான்.
கையில் மாட்டிக்கிட்டா.
நிலவோடு மார்னிங் வாக்கா கியா முய்யா டாக்கா சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஓடி போட்டா.
Hi friends,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறந்துடாதீங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
But I love you.